காவியம் பாடவா காதலே. ஏங்க, இன்னைக்கு மதியத்துக்கு என்ன செய்யட்டும்?
எதையாவது செய். இது ஒரு கேள்வின்னு தினமும் கேளு. என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு பார்த்து சாப்பிடுற நிலைமையிலேயே நம்ம இருக்கோம். எதையாவது செய் போ.
சம்மந்தி, சம்மந்தி.
ஆ, வாங்க. ஏங்க, சம்மந்தி வீட்டுக்காரவிய வந்துட்டாவ போல.
சம்மந்தியா சம்மந்தி, ஏமாத்துக்கார குடும்பம்னு சொல்லு.
நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நான் பேசிக்கிறேன். வாங்க வாங்க. சம்மந்தி, பிள்ளைய விட்டுட்டு போலான்னு வந்திருக்கோம்.
சில பேருக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது போல, ஓயாம சொல்லிட்டே இருக்கணும். வர வேண்டாம்னு சொன்ன பிறகு எப்படிதான் வீடு தேடி வராங்களோ தெரியல.
ஏங்க, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. சம்மந்தி, நாங்க செஞ்சது தப்பு தான். என் பிள்ளை எந்த தப்புமே செய்யல சம்மந்தி. அவளை தயவு செஞ்சு ஏத்துக்கங்க. ஆ சரி, உங்க மகளை விட்டுட்டு போங்க. என் மகன் அவசரப்பட்டு அவ கழுத்துல தாலி கட்டிட்டான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவ இங்க இருக்க சம்மதிச்சிருக்கோம். மத்தபடி உங்க மகன் இங்க இருக்கிறதுல எங்களுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா நீங்க பண்ண காரியம் அப்படி. விட்டுட்டு போங்க.
விட்டுட்டு போங்கன்னு யாரையோ சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு சம்மந்தி. கொஞ்சமாவது மரியாதை கொடுங்க.
மரியாதை கொடுக்கற மாதிரி அவிய நடந்திருந்தா மரியாதை கொடுத்துருப்போம். அவிய அப்படி நடக்கல, அவியலுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கவும் முடியாது. இங்க பாருங்க, உங்க மக வேணா இங்க இருந்துட்டு போட்டோம். ஆனா அவளை பார்க்க வரேன், அவட்ட பேச வரேன்னு யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது.
சம்மந்தி.
சம்மந்தியா சம்மந்தி, இப்படி கூப்பிட்டுட்டு யாரும் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. அதுக்கு சம்மதம்னா உங்க மகளை இங்க விட்டுட்டு போங்க.
என்ன பேசுறீங்க நீங்க? பெத்த பிள்ளைய பார்க்காம பேசாம இருக்க முடியுமா?
அப்படி இருக்க முடியாதுன்னா உங்க பிள்ளைய உங்க கூடயே வச்சுக்கிடுங்க. இந்த வீட்டுல யாரும் இருக்கக்கூடாது. கையோட கூட்டிட்டு போயிருங்க. அப்படி அந்த பிள்ளை இங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டா யாரும் அவளை வந்து பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. என் மகன் ஏதோ ஒரு அனாதை பிள்ளைய கட்டிட்டு வந்துட்டான்னு நாங்க நினைச்சிட்டு இருந்துக்கிட்டோம். சொந்த பந்தான்னு யாரும் இங்க வரக்கூடாது.
சம்மந்தி, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? எங்க பிள்ளைய பார்க்காம நாங்க எப்படி இருந்துக்கிடுவோம்?
எங்க கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தும் போது மட்டும் உங்களுக்கு நியாயமா இருந்ததோ? தெரிஞ்சுதானே ஏமாத்துனீங்க. அதுக்கு இதுதான் தண்டனை. மகளை பார்க்க வரேன், சம்மந்தி கிட்ட பேச வரேன், மருமவனை பார்க்க வரேன்னு யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது. அதுக்கு சம்மதம்னா உங்க மகளை இங்க விட்டுட்டு போங்க. இல்ல கையோட கூட்டிட்டு போயிருங்க. என் மகனுக்கு நாங்க வேற ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சிருக்கோம். உங்க மகன் எங்களுக்கு வேண்டாம்.
ஐயோ வேண்டாம் சம்மந்தி, அப்படிலாம் சொல்லாதீங்க. நாங்க அவளை பார்க்கவும் வரல, பேசவும் வரல. அவ நல்லா இருந்தா எங்களுக்கு போதும். அவளை நாங்க இங்கேயே விட்டுட்டு போறோம் சம்மந்தி.
விட்டுட்டு போங்க. இனி யாரும் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது.
சம்மந்தி அம்மா, நீங்களாவது அவருக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
அவரே இதுக்கு சம்மதிச்சதே பெரிய விஷயம். உங்க மகளாவது நல்லபடியா வீட்டுல வாழட்டும்னு நினைங்க. பேசியே அவளை விட்டுட்டு போறதுக்கு பாருங்க. மைனம்மா.
அழாதம்மா, உனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. நீ உன் புருஷன் வீட்டில் தாம்மா இருக்கணும். மாப்பிள்ளை உன்னைய நல்லா பார்த்துக்கிடுவாரு. அப்பா அம்மா இல்லைன்னு கவலைப்படாதம்மா. அம்மா. அழாத மைனா, இனி அவர்தான் உனக்கு எல்லாம். நானும் அப்பாவும் போறோம்மா. அம்மா.
தங்கச்சி, எனக்கு இது பிடிக்கலமா.
என்ன, என் பிள்ளையாவது நல்லபடியா வாழட்டோனே. நாங்க தூரமா இருந்தே அவளை பார்த்துக்கிடியோம். அவ இங்க இருக்கிறது தான் அவளுக்கு நல்லது. மைனா, வாரம்மா. அம்மா, நானும் வாரேன். மைனா, அப்படி சொல்லாதம்மா. இதுக்கா நானும் அப்பாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டோம்? நீங்க நல்லபடியா வாழணும், எங்களுக்கு அதாம்மா சந்தோஷம்.
ஆமாம்மா, எங்களுக்கு அதுதான் சந்தோஷம்.
சரி சரி, சீக்கிரம் போங்க. அவர் வந்து பார்த்தா டென்ஷன் ஆவாரு. சரி சம்மந்தி, எங்க பிள்ளைய நல்லபடியா பார்த்துக்கங்க. நாங்க வாரோம். என்ன, வானே போவோம்.
தங்கச்சி.
சொன்னா கேளுனே, வா போவோம். அம்மா, அப்பா, மாமா. சரி சரி, அழுதது போதும். உள்ள வா, நிறைய வேலை இருக்கு. இங்க வந்து மகாராணி மாதிரி உட்கார்ந்துக்கலாம்னு நினைக்காத. வேலைக்காரங்களெல்லாம் இன்னையில இருந்து வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். நீ தான் இன்னையில இருந்து எல்லா வேலையும் செய்யணும். போ, சீக்கிரமா துணியை மாத்திட்டு வீட்டுல வேலையை பாரு. என்ன, என் பிள்ளையோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சேனே. என் வாழ்க்கை தான் அப்படி ஆயிட்டேன்னு பார்த்தா இப்ப என் பிள்ளை வாழ்க்கையே நல்லா இல்லையேனே. சம்மந்தி வீட்டுல அவளை ஏத்துக்கிட மாட்டேங்க அவளேனே.
நீ கவலைப்படாதம்மா, அண்ணன் இருக்க, எல்லாத்தையும் நான் சரி பண்ணி.
நேரடியா போய் பேசி அவிய ஏத்துக்கிடலையேனே. இனி எப்படினே இது சரி வரும்? எனக்கு கொஞ்சம் கூட இதுல நம்பிக்கையே இல்லனே.
நீ கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஆனந்தப்பா, பிரியங்காவை கூட்டிட்டு போய் புருஷன் வீட்டுல விட போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனீங்க. மறுபடியும் அவ இங்கே வந்து நிக்காளே, என்னாச்சு?
அவிய நம்ம பிரியங்காவை ஏத்துக்கிட மாட்டாங்களாம்.
என்னது, ஏத்துக்கிட மாட்டேன்னு சொன்னாங்களா?
ஓமா அகிலாண்டம்.
பிறகு எதுக்கு அந்த பையன் பிரியங்கா கழுத்துல தாலி கட்டினானா?
எல்லாம் வெளி வேஷமா தான் இருக்கும். ரொம்ப நல்லவன் மாதிரி அன்னைக்கு தாலியை கட்டியிருக்கான். இப்பதான் அந்த குடும்பத்தோட சுயரூபம் என்னன்னு தெரியுது. அந்த பிள்ளை கல்யாணத்துல போய் நம்ம பிரச்சனை பண்ணோம்ல, அத காரணமா காமிச்சு நம்ம பிள்ளைய ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி அனுப்பிட்டாவ. அவியலெல்லாம் சும்மா விடக்கூடாது அகிலாண்டம்.
இப்ப என்ன செய்ய?
இதுக்கு நான் ஒரு வழி பண்றேன். அது வரைக்கும் என் தங்கச்சியும் பிரியங்காவும் இங்கேயே இருக்கட்டும்.
வேண்டாம் மாமா, நாங்க எங்க வீட்டுக்கு போறோம். ஆமாண்ணே, நான் என் வீட்டுக்கு போறேன். அவர் ஒருவேளை வீட்டுக்கு வந்தாலும் வந்திருப்பாருனே. நான் அங்க போய் இருக்கேன். ஒருவேளை அவர் இங்க வந்தா வீட்டுக்கு வர சொல்லுனே.
சரிம்மா தங்கச்சி, நான் பாத்துக்கிறேன். அவன் எங்க இருந்தாலும் சரி தூக்கிட்டு வந்து உன் காலடியில போடியம்மா. நீ கவலைப்படாம போ.
சரிண்ணே, நான் உன்னே தான் நம்பி இருக்கேன். என் வாழ்க்கைய மக வாழ்க்கைய நீ தானே எப்படியாவது சரி பண்ணணும்.
நான் பாத்துக்கிட்டேம்மா, நீ தைரியமா போ.
சரிண்ணே. பிரியங்கம்மா வா போவோம். ஓகே மாமி. ஆனந்தப்பா, நீங்க இப்ப என்ன செய்ய போறீங்க?
அதான் ரெண்டு ஆம்பளை பையன்களை பெத்து வச்சிருக்கேன்ல, அவனுங்களை கூப்பிடு.
அவனு இப்ப எதுக்கு?
நீ கூப்பிடு.
ஒருத்தன் தோட்டத்துக்கு போயிருக்கான், ஒருத்தன் ரூம்ல இருக்கான்.
போன் போட்டு வர சொல்லு. என் தங்கச்சி புருஷன் எங்க இருந்தாலும் சரி அவனை எனக்கு தூக்கிட்டு வந்து என் தங்கச்சி கூட வாழ வைக்கணும். அதுக்கப்புறம் என் தங்கச்சி பிள்ளையோட வாழ்க்கையை சரி பண்ணணும்.
நீங்க நடந்துக்கிறது ஒரு தங்கச்சிக்கு அண்ணனா நடக்கிற மாதிரி இல்ல, ஏதோ ரவுடி பேசுற மாதிரி இருக்கு. இதெல்லாம் சரி இல்ல, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எல்லாம் எனக்கு தெரியும் அகிலாண்டோ. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு அவன் பாட்டுக்கு விட்டுட்டு போவான், நான் பார்த்து சும்மா இருக்கணும்னு சொல்றியோ? அப்படிலாம் விட முடியாது அகிலாண்டோ. இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கெட்டியே ஆகணும். உன் மாவனை போன் போட்டு வரவை. என் தங்கச்சி புருஷன் எங்க இருந்தாலும் சரி அவனை தூக்கிட்டு வந்து என் தங்கச்சி முன்னாடி போடணும். அனுஷ்காமா, அனுஷ்காமா, என்னம்மா ரெடி ஆயிட்டியா?
ரெடி ஆயிட்டேன்பா.
சரிம்மா, சீக்கிரம் போய் பைய தூக்கிட்டு வா, கிளம்புவோமான்னு யாராவது.
சரி.
எப்படியாவது பிள்ளைய கூட்டிட்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல விட்டுறணும். அவிய கையில காலில் விழுந்தாவது பிள்ளைய நல்லபடியா வாழ வைக்கணும். செல்லம்மா, செல்லம்மா, ஏ செல்லம்மா,
என்ன அனுஷ்காப்பா?
சீக்கிரம் கிளம்பு.
சீக்கிரமா கிளம்பணுமா? எங்கங்க? அப்பா பேக் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரிம்மா, கிளம்புவோமா?
அனுஷ்காப்பா எங்க போறோம்? டூருக்கு எங்கேயும் போறோமா? இருங்க அனுஷ்காப்பா, நானும் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு எடுத்துட்டு வரேன்.
பிள்ளை வாழ்க்கை எங்க கேள்விக்குறியா நிக்குது. உனக்கு இப்ப டூர் ரொம்ப அவசியமா? ஏதாவது எடக்கு மடக்கா பேசி பேசி என்கிட்ட அடி வாங்க பாக்காத. மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா இப்ப என் கூட வா, பிள்ளைய கொண்டு போய் சம்மந்தி வீட்டுல விட்டுட்டு வருவோம்.
என்ன அனுஷ்காப்பா சொல்றிய?
சம்மந்தி வீட்லயா?
ஆமா, வா போய் விட்டுட்டு வருவோம்.
எதுக்குங்க இப்பயே கூட்டிட்டு போனோம்? கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டிட்டு போவோமே.
ஏன், எதுக்கு?
இல்லைங்க, இப்பதானே பிரச்சனை வந்துச்சு. எதுக்கு உடனே கொண்டு போய் விடணும்? கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு போய் விடலாமே.
சொல்லுமா, தேவையில்லாம பேசாத. ஒழுங்கா இப்ப என் கூட வா. சமந்தி கையில உழுவியோ கால்ல உழுவியோ எனக்கு தெரியாது. அவிய கிட்ட பேசுனதுக்கெல்லாம் மன்னிப்பு கேக்குறா, மாப்பிள்ளை கிட்டே மன்னிப்பு கேக்குறா. அப்பதான் அவிய நம்ம பிள்ளைய ஒழுங்கா வச்சு வாழ்வாவ.
அப்பா, அம்மா என்னப்பா தப்பு செஞ்சாங்க? எதுக்கு இவங்க மன்னிப்பு கேட்கணும்?
அனுஷ்கா, உனக்கு இவளை பத்தி தெரியாதுமா. அங்க நடந்த பிரச்சனைக்கெல்லாம் இவதான் காரணம். இவளாலதான் சம்மந்தி அம்மா அப்படி பேசியிருக்காவ, மாப்பிள்ளையும் அப்படி பேசியிருக்காரு. உனக்கு இவளை பத்தி தெரியாதுமா. உடம்பு முழுக்க விஷம்தான் இருக்கு இவளுக்கு. சொல்றது எல்லாமே பொய் தான்.
அப்பா, நீங்க அம்மாவை அப்படிலாம் தப்பா நினைக்காதீங்க. அனுஷ்காமா, அம்மையா நீ மட்டும் தான் சரியா புரிஞ்சு வச்சிருக்கா. யாருக்குமே என்னைய பத்தி புரியலம்மா.
அனுஷ்கா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இவ்வளவு மட்டும் நம்பாதம்மா. உனக்கு நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். கார் எடுக்கிறேன், ரெண்டு பேரும் வந்து ஏறுங்க. சொல்லுமா.
என்ன அனுஷ்காப்பா?
அங்க வந்து ஏதாவது ஏடா கூடமா பேசி பிரச்சனையை பெருசாக்குனா மனுஷனா இருக்க மாட்டேன். ஒழுங்கா பேசி எடுத்து மன்னிப்பு கேட்டு நம்ம பிள்ளைய அங்க வாழ வைக்கணும். இல்ல நாளைக்கே நம்மளுக்கு டைவர்ஸ் தான்.